இப்பதானே அடி வாங்கின, அடி வாங்கினீங்கல்ல இப்பதான். இங்க வாங்கப்பா, சல்லம் இல்ல.
உனக்கு ஒன்று வச்சுக்கிறேன் வா.
பெரியப்பா சாப்பிட வருவாங்க, வா. சாப்பாடு அம்மா போட்டு வச்சிட்டேன், நீ எடுத்துட்டு போய்த்தா என்ன? வா, இங்கே வந்துருவா. பெரியப்பா வந்து எடுத்து பாரு என்ன, வா. நான் அதுக்குள்ள சா சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து வச்சிட்டாங்க மொட்டை.
போய் வரட்டா? எனக்கு ரெண்டு நாளாவே பசிக்கவே இல்லை, என்னன்னே தெரியல.
ஒரே தின்பண்டாரமா உள்ள போனா எப்படி பசிக்கும்?
தின் பண்டாரமா பசிக்கல.
செரிக்கல செரிக்கலன்றாங்க ரெண்டு நாளாவே. பட்டு வந்து சரியா சாப்பிட மாட்றாங்க. இப்போ போட்ட சாப்பாடை எடுத்து பிசைஞ்சு வச்சுட்டாங்க, நான் வந்து சாப்பிட்டுக்க.
சரி நான் போய் போய் அம்மா கூட்டுறேன்.
சரி பார்த்து போயிடுவா.
ம்
மழை பெய்யும், கொடை எடுத்துட்டு போ.
சரி சரி
வச்சன் தான் ரெடியா நிக்கிறான்.
போயிட்டா மழை வேறு பெய்யற மாதிரி நான் போய் வந்துடுறேன். அக்கா வீட்டுக்கே வந்துட்டேன். கரண்ட் இல்லை உள்ளார வீடியோ எடுக்கிறது கூட. மூஞ்சிலாம் இருட்டாக இருக்குது. ஏற்கனவே மூஞ்சி இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். காலையிலேருந்தே கரண்ட் இல்லையா. அம்மா வந்து இங்கே இருக்காங்க, நடுமாமா வீட்டை போய் பார்ப்போம். அம்மா கூட்டும் போது தான் வந்திருக்கேன்.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குல்ல.
ஆமாம்,
நேற்று தான் பார்த்துட்டு போனேன். இதில் பாதி தான் இருந்தது. அதுங்காட்டி நல்லா வளர்ந்துது. காலிலேருந்தே கரண்ட் இல்லையா?
இன்னும் ரெண்டு நாள் தான்ப்பா இருக்குது.
ம்
ஞாயிறு திங்க செவ்வாய்க்கிழமை தான்.
காரியம்
செவ்வாய்க்கிழமை காரியம் இல்லை, செவ்வாய்க்கிழமை நடப்பு.
செவ்வாய்க்கிழமை நடப்பு. சரி சரி.
செவ்வாய்க்கிழமை நடப்பு, புதன்கிழமை தான் காரியம். எங்கள் அப்பாவுக்கு பார்க்கலான்னு நாள் ஆகி போச்சு.
ம் இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு.
செத்தவங்க குடுகுடுன்னு ஓடியாருவாங்க, குடுகுடுன்னே வந்துடுது.
இன்னையோட எட்டு ஒம்பது நாள் ஆயிடுத்து. ம்
இன்னையோட ஒம்பது நாள் ஆயிடுச்சு.
சாப்பிட்டியா?
ஆயா எடுக்காரா எடுக்காரா.
இவ எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாள். கொஞ்ச நேரமாவது உட்காந்தா. ஏ காலிலேருந்து கரண்ட் இல்லையாமே. இப்போ தான் கரண்ட் வந்தது.
காலையில இருந்து கரண்ட் இல்ல.
நான் வீட்டுக்கு உள்ளே வந்ததுமே பார்த்தேன், வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், கரண்ட் இல்லை. சரி அம்மாவை கூட்டும் போக போகிறேன், ஆயாவை கூட்டும் போகிறேன்.
தெரியும்.
ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்க.
ம். ரெண்டு நாள் கழிச்சு போர் அடிக்கும்.
போர் அடிக்கும் எங்களுக்கும் தான் போர் அடிக்குது. எங்கள் அம்மா இல்லாத.
ஏய் குழம்பே வைக்கல நீ வேற.
நான் சாப்பிட்டு வந்தேன்டி, நான் சும்மா பார்த்தேன்.
உனக்கு சாப்பிட்றதுக்குலாம் சாப்பாடு இருக்கு. நான் இன்னைக்கு ஒரு காமெடி பண்ணிட்டேன், சாப்பாடு வடிக்க தெரியாம.
என்னாச்சே?
சாப்பாடு எப்படி முழு அரிசினா வடிச்சிடலாம், இந்த அரிசியை வடிக்கணும்னாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க.
ம் ம்
இதுக்கு ரேஷன் கடைக்கு இதை எப்படி வச்சுக்கிறேன் பாரு.
ஒரு கிழங்கு அதுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுக்கு சுகர்லாம் கிடையாது. கிழங்குலாம் ஒத்துக்கும் அதுக்கு. ஆ எனக்கு சுகர்லாம் கிடையாது.
அம்மா ஏந்துருமா, நான் உன்னை ரெண்டு ரெண்டரைக்கெலாம் கிளம்புன்னு சொன்னேன், ஏந்துரு.
வா, நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டேன்பா.
மரவள்ளி கிழங்கு அப்படியே சூடாக பொரியல் பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. மழை வருது இன்னைக்கு, செம்ம குளிர் இன்னைக்கு.
வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னா ஆயாவை
கம்மௌண்ட்.
நானே நானே கம்முண்டு நானே டாக்டர்.
சரி
உண்மை அதானே.
அம்மா போகலாம்மா, நீ பேசிங்க கிடக்காத, வா போகலாம்.
அது வந்து சுகர் என்னன்னு சொல்கிறாங்க தெரியுமா? நீரிழிவு நோயாம். நீர் நம்மளுக்கு உடம்புல நீர் எல்லாம்
அது இந்த பேர் ஸ்வேதா, அதேமாரி சுகர் இருக்கவங்களாம் வந்து டீ காஃபி சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம சொன்னால் ஏற்றுக்காது.
ஒரு வேளை சாப்பிட வேண்டியதான் கொஞ்சம் கொஞ்சம்.
அதுவும் முக்கியமாக அந்த பிஸ்கெட்லாம் தொட்டு சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆமாம்மா, அதெல்லாம் ப நீ விட்டுடு, விட்டு பாரு, அது சுகர்லாம் குறைஞ்சிடும்.
அதெல்லாம் விட்டு பார்க்க முடியாது.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
பாரு,
அந்த டீயை குடிச்சாதான் அதுக்கு ஏப்பெல்லாம் ஃப்ரீயாக வரும். இரு இங்கே நான் சொல்கிறது கேளு.
சுகர்லாம் அதிகமாகும்.
டீ ஒரு டம்ளர் குடிச்சேன்னா அப்படியே அந்த கேஸ் அப்படி மாதிரி அடைச்சிக்கின்னு இருக்கிற ஏப்பெல்லாம் பிடிங்கின்னு வரும். ஒரு தலைவலி நிற்கும்.
நீ அதை வந்து அது ஒரு மனப்பிராந்தி மாதிரி இப்படி வச்சுக்கிற. நீ இந்த டீ காஃபி விட்டுட்டுனா சுகர் குறைஞ்சிடும்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் கிடையாது.
ஆமாம்,
அது மனப்பிராந்தி இல்லை, எதுவும் கிடையாது. அந்த டீ குடிக்கணும்னா அப்படியே அச்சு போட்டு நெஞ்சில் கட்டை தொடுத்து வச்சுக்கிற மாரி இருக்கும்.
நீ அப்படியே என்கிட்ட பேசி டைம் ஓட்டது, வா கிளம்பு ஏந்துரு.
ஏ வந்துட்டேன்.
அது போய் வரேன், போய் வரேன். அம்மா நீ படித்த ஸ்கூலா இது?
ஆமாண்டா, அதே ஸ்கூல் தான், வேற எதுவுமே பண்ணவே இல்லை.
ஆ ம் ஆ பில்டிங்கும் அப்படியே தான் இருக்குது.
நான் படிச்சு பில்டிங்கே அப்படியே இருக்குது. காம்பவுண்டு மட்டும் தான் புதுசாக போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா படித்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் தானா? இந்த ஓடு போட்டிருக்கு பாருங்க.
ஆமாம், காம்பவுண்டு மட்டும் தான் புதுசு.
ஆ
காம்பவுண்டு மட்டும் தான் புதுசு.
ஸ்கூல் பழைய ஸ்கூல் தான், அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், அது வெளில அப்படியே தான் இருக்குது.
ஆனால் ஓடு போட்டுருந்தாங்க அப்பயும்.
ஆமாம், அதே போட்டான், பிரிக்கலை இடிக்கலை எதுவுமே பண்ணல.
ஆ ஆ வேற இன்னமும் அந்த ஸ்கூல் நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
ஆமாம்,
ஸ்கூலில் பசங்களாம் படிக்கிறாங்க இன்னமும்.
அந்த ஸ்கூல்ல என் ஒன்றுமே பண்ணலை.
ஆ ஆ
இது வெளியும் அதே ஸ்கூல் தான், அதே ஓடு தான், அதே தான்.
சரி சரி.
எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா?
ம்
நான் அஞ்சு வயசுல ஒன்றா சேர்ந்து ஒம்பது வயசுல ஸ்கூலை விட்டு நின்னேன்.
ஆ
ஆனால் படிப்பு தான் வரலே தவிர நான் ரொம்ப நாள் ஆயிடுது.
ஆ சரி சரி.
ஒம்பது வருஷம் வயசுல நான் நின்னேன். இப்போ எத்தனை வயசு ஆகுது எனக்கு? ஐம்பத்தேழு வயசு ஆகுது.
ஆமாம்,
ஐம்பத்தேழு முடிஞ்சே போச்சு. எண்பத்தெட்டு இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது.
அப்போ நாற்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு வருஷம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்தேன்.
ம்.
இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுல்ல, நடக்குது.
ஆ என்ன என்னன்னு படிங்க ஒன்று ஒன்றா.
இல்ல பேட்டு இல்ல கால் இல்ல பேட்
ஆ ம்
இல்ல வேலைக்கட்டு இல்ல பஸ்
ம்
இல்ல வண்டி இல்ல சுட்டி.
ம்.
தண்ணி அடிக்குது வீடு ஃபுல்லா. ஆனா
நெருப்பு வந்தா தண்ணி அடிப்போம்ல, ஃபயர் இன்ஜின். ம்
ஓட்டுறது ஓட்டுறது உங்களுக்கு கொடு.
ம் சரி.
நானும் மாதிரி ஓட்டிட்டு
அது என்னது? அது டிராக்டர்.
டாக்டர். நானும் மாதிரி ஓட்டுவேன்.
நீ ஓட்டுவியா?
அண்ணன் மாதிரி ஓட்டுவேன்.
அண்ணன் மாதிரி ஓட்டுவியா டிராக்டரு?
ஆ
வேற ட்ரெயின் எங்க இருக்கு? ட்ரெயின். சூப்பர். கார் எங்க இருக்கு? ஹெலிகாப்டர் எங்க இருக்கு? சூப்பர். அப்புறம் ஷிப் எங்க இருக்கு? கப்பல் கப்பல் எங்க இருக்கு? சூப்பர். போட் எங்க இருக்கு? மீன் பிடிக்கிற போட்டு. சூப்பர். ஆம்புலன்ஸ் எங்க இருக்கு? ஆம்புலன்ஸ். சூப்பர். ஏரோப்ளைன் எங்க இருக்கு? ஏரோப்ளைன். அது ஹெலிகாப்டர். ஏரோப்ளைன் எங்க இருக்கு? ஆஹா, ஏரோப்ளைன். ஆ சூப்பர். ஸ்கூட்டர் எங்க இருக்கு? ஸ்கூட்டர். சூப்பர். மோட்டர் பைக் எங்க இருக்கு? பைக் பைக் எங்க இருக்கு? சூப்பர். நெக்ஸ்ட் படிக்கலாமா?
கேக்குது பாரு.
மாடு எங்க இருக்கு? நல்லா பாரு. இது அது இல்லம்மா மாடு. மாடு எங்க இருக்கு? ஆ சூப்பர். எருமை மாடா அது? கையெடு, என்ன மாடுன்னு பார்ப்போம். ஆமா, எருமை மாடு, பஃபல்லோ. சூப்பர். கேட் எங்க இருக்கு? கேட்டு. ம் கேட்டு கேட்டு.
இதை பண்ணுங்க, ஐயே ஷேர் பண்ணுங்க, பாய் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாய் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.
Bye bye.
Bye.